இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
பூரட்டாதி நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 11வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய கும்பராசியில் 3 பாதங்களையும் 12வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய மீன ராசியில் ஒரு பாதத்தையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு பிளவுபட்ட நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு வானமண்டலத்தில் கட்டிலின் முன்கால் போன்று தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 11ஆம் இடமானது கணுக்கால் பகுதியையும் லாபஸ்தானம் என்றும் சொல்லப்படுகிறது. 12ஆம் இடமானது பாதத்தை குறிக்கக்கூடியதாகவும் விரயஸ்தானம் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களுடைய உடலமைப்பை பொறுத்தவரை இவர்கள் நடுத்தரமான உயரமுடையவர்களாகவும் நேரான பார்வை கொண்டவர்களாகவும் தெளிவான முகத்தினை உடையவர்களாகவும் உலர்ந்த சருமம் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் ஏன் இந்த பிறவினை எடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போமேயானால், இவர்கள் முற்பிறவில் குருவின் சாபம் பெற்றவர்கள், தேவ சாபத்தை அடைந்தவர்கள், வட்டி தொழிலின் மூலம் பிறர் சொத்தை அபகரித்தவர்கள், அது சார்ந்த தோஷம் பெற்றவர்கள், புத்திர வழியால் தோஷம் பெற்றவர்கள், கருக்கலைப்பு செய்தவர்கள், ராஜ துரோகம் செய்தவர்கள், பசு வதை செய்தவர்கள், பிராமண வதை செய்தவர்கள், அதன் மூலம் தோஷம் பெற்றவர்கள், தெய்வீக கலைகளை கலைஞர்களை உதாசீனப்படுத்தி அதனால் தோஷம் பெற்றவர்கள், இவர்கள்தான் இப்பிறவியில் இந்த நட்சத்திரத்திலே இப்பிறவியினை எடுக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை இவர்கள் பிடிவாத குணம் உடையவர்களாகவும் பணத்தை மிச்சப்படுத்தக்கூடிய ஆற்றல் இல்லாதவர்களாகவும் மன்னிக்கும் குணமுடையவர்களாகவும் மரியாதையை எதிர்பார்க்கக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கல்வியில் தடை உடையவர்கள், திருமண தடையினை உடையவர்களாகவும் புதிய விஷயங்களை உருவாக்கும் ஆற்றல் உடையவர்களாகவும் அதிகார ஏக்கம் உடையவர்களாகவும் இருக்கிறார்கள். தந்தை வழியில் மாற்று கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். திருப்தியற்ற திருமண வாழ்வினை உடையவர்களாக இருக்கிறார்கள். நிரந்தர தொழில் அற்றவர்களாகவும் நிரந்தர வருமானத்தினை பெற முடியாதவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். தான் செய்வதெல்லாம் சரி என நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசுக்கு எதிராக விமர்சனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தர்ம சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். காம சிந்தனை அதிகம் உடையவர்களாக இருக்கிறார்கள். ரகசியங்களை மறைத்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கோபத்தில் முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை கோபத்தினால் இழந்தது ஏராளமாக இருக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் சட்டென கோபமுடையவர்கள். ஆனால் அது நிரந்தர கோபமாக இருக்காது. ஆனால் திடீர் கோபம் இவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுவதற்கான ஒரு காரணியாக அமையக்கூடிய அளவில் கோபப்படக்கூடியவர்கள். இவர்களுடைய உடலானது எவ்விதமான நோயினை கடந்து செல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்பத்தினால் வரக்கூடிய நோய்கள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த கோளாறுகள், பித்தம் சார்ந்த மயக்கம் போன்றவை, வாயுக்களால் வரக்கூடிய மூட்டு இணைப்பு வலிகள், கால்சியம் குறைபாட்டினால் வரக்கூடிய பல் மற்றும் எலும்பு சார்ந்த பிரச்சனை, இதயம் சார்ந்த பிரச்சனைகள், பெண்களை பொறுத்தவரை மாதவிடாய் கோளாறு, ஹார்மோன் இன்பேலன்ஸ் மாதிரியான பிரச்சனைகள்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடியதா இருக்கு. இவர்களை பொறுத்தவரை எவ்விதமான கல்வி முறை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் ஆசிரியர் படிப்பை படிக்கக்கூடியவர்களாக, எந்த படிப்பு படிச்சாலும் ஆசிரியர் பணியினை செய்யக்கூடிய விதமாக அந்த படிப்பு அமையக்கூடியதாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு அக்கௌண்டன்சி படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வணிக கணிதம் படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், கணிதம், உணவு பதப்படுத்துதல், பயோடெக்னாலஜி சார்ந்த துறை, ஃபுட் டெக்னாலஜி சார்ந்த துறை, வங்கி சார்ந்த பணிகளுக்கான படிப்புகள், மருத்துவ படிப்பு, குறிப்பா அதுல வயிறு சம்பந்தமான சிறப்பு படிப்பு, மருத்துவம் சார்ந்த படிப்புகள், பார்மசி மாதிரியானது, அதே போல மருத்துவ உபகரணங்கள் சார்ந்த படிப்பு, கலைத்துறை சார்ந்த படிப்பு, பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சார்ந்த படிப்புகள், கணிப்பொறி சார்ந்த படிப்புகள், மருத்துவம் சார்ந்த தொழில். இவர்களை பொறுத்தவரை எவ்விதமான தொழில் அமைதுன்னு பார்த்தோம்னா, ஆசிரியர்களாக இவர்கள் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், நேரடி மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பா எலும்பு மற்றும் பல் மருத்துவம் சார்ந்த துறையில் அதிகம் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று வயிறு சம்பந்தமான சிறப்பு மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதாவது குடலியல் சார்ந்த சிறப்பு மருத்துவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வங்கிசார் பணிகளில் இருக்கிறார்கள். பால் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவகங்கள் நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வட்டி தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அறக்கட்டளை நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த துறைகளில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கற்பனை சார்ந்த பணிகளில் இருக்கிறார்கள். அதாவது எழுத்துத்துறை மாதிரியான பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இயற்கை பாரம்பரிய தொடர்பில் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசு பணியில் அரசியல் ஈடுபாட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அரசியல்வாதிகளுக்கு ஆலோசகர்களாகவும் அரசு துறையில் PA மாதிரியான பணிகளிலும் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதாவது பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரியான பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சாப்ட்வேர் இன்ஜினியர்ஸா இருக்கிறாங்க. அதுல குறிப்பா டெவலப்மெண்ட்ல இல்லாம டெஸ்டிங்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போல அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பிரயாணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை பொறுத்தவரை இயற்கை விவசாயத்தில் ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். செங்கல் சூளை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவம் சார் தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பிடிவாத குணமுடையவர்களாக இருக்கிறார்கள். சொந்த ஊரை விட்டு வெளியேறி வேறு பகுதிகளில் தொழில் புரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பூரட்டாதி 2ஆம் பாதத்தை பொறுத்தவரை கலைத்துறையில் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆசிரியர் பணியில் இருக்கிறார்கள். எழுத்துத்துறையில் இருக்கிறார்கள். பாரம்பரிய கலையில் தொடர்புடையவர்களாக இருக்கிறார்கள்.
அதிகப்படியான பிரயாணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவு சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக ஒரு சிலர் இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை பேச்சால் தொழில் அமையக்கூடியதாக இருக்கிறது. அது சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். வழக்கறிஞர்களாக இருக்கிறார்கள், ஆசிரியர்களாக இருக்கிறார்கள், ஜோதிடர்களாக இருக்கிறார்கள், பயிற்றுனர் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள், மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள், நரம்பு பிரச்சனை இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்தவரை அரசு அரசியல் தொடர்பில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த யோகம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். கல்வியில் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பால் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள். உணவு சார் தொழிலில் இருக்கிறார்கள். கல்வி நிறுவனம் நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மத ஈடுபாடு அதிகம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆன்மீகம் சார்ந்த தொழிலிலும் இருக்கிறார்கள். ஆன்மீக ஈடுபாட்டோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் இவர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரத்தில் வாழ்க்கை துணை அமையும் பொழுது சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் மனம் புரியும் பொழுது வாழ்க்கையானது இவர்களுக்கு பல்வேறு சங்கடங்களை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்களை இவர்கள் மனம் புரியும் பொழுது குழந்தையின்மை, அது சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழல் அமைகிறது. இவர்கள் தான் பிறந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் சில சாபங்களையும் சில யோகங்களையும் சில தோஷங்களையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அரசு பணி, அரசியல், மருத்துவ தொழில் சார்ந்த துறையில் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் சார்ந்த குடும்பத்துல அரசு பணி, அரசியல், மருத்துவ தொழில் சார்ந்து யாராவது இருப்பாங்க. அதே போல கடன் சுமை, சொத்து ஏமாறுதல், பிறரிடம் பணம் கொடுத்து ஏமாறுதல் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜாமீன் போட்டு சிக்கக்கூடியவர்கள் இவர்களாக இருக்கிறார்கள். கருச்சிதைவு, கரு தங்காமல் இருப்பது போன்ற பிரச்சனைகள் இவர்களுக்கு ஏற்படக்கூடியதா இருக்கு. கடவுள் நம்பிக்கையை வாழ்க்கையினுடைய நடுப்பகுதியில் இவர்கள் இழக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பின்னால திரும்ப வந்து இவர்கள் ஆன்மீக ஈடுபாட்டோடு பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நிரந்தரமான தொழில் இவர்களுக்கு பெரும்பாலும் அமைய மாட்டேங்குது. அதே போல அடிக்கடி தொழில் மாற்றம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு இடத்துல உட்கார்ந்து பணிபுரிய இவர்கள் விரும்புவதில்லை. பயணித்துக் கொண்டே இருக்கக்கூடியதை இவர்கள் விரும்புகிறார்கள். அது சார்ந்த தொழிலை இவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அகால மரணம் என்பது இந்த குடும்பத்துல இருக்கக்கூடியதாக இருக்கிறது. வாஸ்துபடி இவங்க வீட்டை பொறுத்தவரை காற்றோட்டம் இல்லாத வீடாகவோ அதீத வெப்பமுடைய வீடாகவோ அமையக்கூடியதாக இருக்கிறது. வடகிழக்கு பகுதியானது இவர்கள் வீட்டை பொறுத்தவரை பாதிக்கப்பட்ட ஒரு அமைப்போடு இருக்கக்கூடியதாக இருக்கிறது. குருவினுடைய நட்சத்திரம் என்கின்ற அடிப்படையில் இது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது.
அந்த அடிப்படையில் குழந்தைகளுடன் மாற்று கருத்து, குழந்தை பிறந்து இறத்தல், குழந்தைகளை பிரிந்தே வாழ்தல், குழந்தையின்மை போன்றவற்றை இவர்களுக்கு ஏற்படுத்துகிறது. குறை பிரசவத்தில் குழந்தை பிறத்தல் என்பது ஒரு சிலருக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுது. இவர்கள் சார்ந்த குடும்பத்தை பொறுத்தவரை சுப காரியங்கள் என்பது ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மத்தியிலேயோ சிக்கலுக்கு மத்தியிலேயோ இல்ல சுபகாரிய தடை, ரொம்ப நாள் கழிச்சு திருமணம் நடக்கக்கூடியதோ சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதோ இவர்கள் வீட்டுல அமையக்கூடியதா இருக்கு. அதே போல வீடுகளை திருந்த கட்டுதல், சரி பண்ணி கட்டுறது, வீடு கட்டுதல், இது எல்லாமே இவர்களுக்கு தோஷமாக அமைகிறது. அது மிகச்சரியா அவர்களால் செய்ய முடியல. ரொம்ப நாட்கள் வீட்டை போட்டு வச்சிருந்து கட்ட வேண்டிய ஒரு அமைப்பாக இவர்களுக்கு அமைகிறது. அதுவும் சரியா பினிஷ் பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்படக்கூடியதாக இவர்களுக்கு அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வட்டி தொழில் இவர்கள் செய்யக்கூடாது, மாமிசம் சார்ந்த தொழில் கூடாது, கட்டிய வீடுகளை இவர்கள் வாங்குதல் கூடாது, பசுவதை கூடாது, கருக்கலைப்பு செய்தல் கூடாது, வீடு சார்ந்த ஏஜென்ட் தொழில் கூடாது, சீட்டு கம்பெனி நடத்துதல் கூடாது, நெட்வொர்க் பிசினஸ் கூடாது, ஆசிரியர்களை குருவை அவமதித்தல் என்பது கூடாது, குரு சாபம் பெறுதல் கூடாது, நாத்திகம் பேசி கடவுளை இழிவுபடுத்தி அதனால் தேவ சாபம் பெறுதல் என்பது கூடாது, ராஜ துரோகம் செய்தல் கூடாது, அரசு அரசியல்வாதிகளிடம் எதிர்ப்பு கூடாது, அரசுக்கு எதிரான வழக்குகளில் ஈடுபடுதல் கூடாது, வழக்கு சார்ந்து வேறு எந்த காரியங்களிலும் ஈடுபடுதல் கூடாது. அது இவர்களுக்கு வெற்றியை தராது. அதிகம் புளிப்புடைய உணவு வகைகளை இவர்கள் உண்பது கூடாது. அது வயிறு சார்ந்த உபாதைகளை இவர்களுக்கு அதிகம் ஏற்படுத்தும். கடனுக்கு சாட்சி கையெழுத்து போடுதல் கூடாது. தன் பணத்தை பிறருக்கு வழங்குதல் கூடாது. கடனாகவோ அல்லது கைமாற்றாகவோ வழங்குவது கூட இவர்களுக்கு திரும்பி வராத சூழல் ஏற்படுகிறது. தவறான வழிகாட்டுதல் பிறருக்கு இவர்கள் செய்தல் கூடாது. திடீர் பணவரவு என்பது அமையாது. அது சார்ந்து இவர்கள் வேறு எந்த தொகையும் முதலீடு செய்தல் கூடாது. குறிப்பாக லாட்டரி மாதிரியான விஷயங்களை இவர்கள் ஈடுபடவே கூடாது. எதிர்பாலின நட்பில் கவனம் தேவை. அது சார்ந்து அவப்பெயரை சந்திக்க நேரிடலாம். ஆகவே அது சார்ந்த விஷயங்களை இவர்கள் தவிர்ப்பது நல்லது. அண்டர் கிரவுண்ட் மாதிரி வச்சு வீடு கட்டுதல் இவர்கள் கூடாது. வட்டி தொழில் செய்து அதன் மூலம் பிறருடைய பொருட்களை அபகரித்தல் அது சார்ந்து இவர்கள் தோஷம் பெறுதல் கூடாது. உணவக தொழிலை தர்மம் மீறி இவர்கள் செய்தல் கூடாது. இவர்களை பொறுத்தவரை செய்ய வேண்டியது என்னென்னு பார்த்தோம்னா, சித்தர்களின் வழிபாடு இவர்களுக்கு சிறப்பு தரக்கூடியதாக இருக்கும். இவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே யாராவது ஒரு சித்தரை ஃபாலோ பண்ணிக்கிறது இவர்களுக்கு ரொம்ப நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். பழங்கலைகளின் தொடர்பு, அது சார்ந்த பணி, அது சார்ந்த தொழில் இவர்களுக்கு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். அதுவே பரிகாரமாக அமைந்து இவர்களுக்கு நற்பலன்கள் தரும். கோயில் திருப்பணிகளில் ஈடுபடுதல் இவர்களுக்கு நற்பலன்களை தரும். கல்வியில் பிறருக்கு உதவி செய்தல் இவர்களுக்கு நற்பலன்களை தரும். நவகிரகங்களை வழிபடுதல் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தினசரி சூரிய நமஸ்காரம் செய்தல் மிகப்பெரிய நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவபெருமானை வழிபடுதல் மிகச்சிறந்த நற்பலன்களை தரக்கூடியதாக இவர்களுக்கு அமையும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்து மகிழ்வுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.